sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதனால் சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி நமக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையும் விரைய செலவுகள் சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கும். அது வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க் இருக்கலாம், எதிர்பாராத விதமாக ஏசி ஃபால்ட்டு, ஏன்னா இப்பெல்லாம் ஏசி ஃபால்ட் ஆச்சு ரிப்பேர்னாலுமே நமக்கு செலவு ஜாஸ்தி. அண்ட் பாதி நேரத்தில் புது ஏசி வாங்குற ஒரு சூழ்நிலை தான் வருது. அதனால சின்ன செலவாகத்தான் இருக்கும் மேனேஜ் பண்ற அளவுக்கு. பட் இருந்தாலும் சில மன சங்கடங்கள் இந்த விரைய செலவுனால் ஏற்படும். ஏழரை சனி பரவாயில்லன்னு நீங்க எடுத்துக்கோங்க. அண்ட் மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு மனசுக்கு நிறைவான சம்பவங்களும் மாலை நேரத்தில் நடக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலையும் திருப்தியும் தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. எதிர்பார்த்த கடனுதவியும் கைக்கு வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மன சங்கடங்கள் தீரும். இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பெரிதளவுக்கு மனதளவில் எந்த விதமான ஒரு சஞ்சலங்களும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. விநாயகருக்கு இன்று விடலை தேங்காய் உடைக்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு இருந்தாலும் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் ஏற்படும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சந்திரமங்கல யோகம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்று மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று செலவுகளை அதிகரிக்கலாம். இன்றைய நாளில் சுப செலவுகள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை இன்று ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சின்ன சின்ன வாக்குவாதங்கள் காதலர்களுக்கிடையே வரலாம். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து முருகரையும் வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். வீடு மனை வாங்குவது விற்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இருக்கிற குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு மாலை நேரத்தில் பண விவகாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். பெற்றோர்களிடையே சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள், பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிவடையும். அலுவலகத்திலையும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் கணவன் மனைவி உறவில் சின்ன மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடங்கினால் இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வுகளை காணலாம். இன்று கேது பகவான் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. விநாயகரை வணங்கிவிட்டு இன்று அன்னதானங்கள் செய்த கேது பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். ஒரு சிலருக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகள் வந்து போகும். மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு தனஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் இந்த கிரக சேர்க்கைகள் சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ஆகவே விநாயகரின் வழிபாடும் நவகிரக வழிபாடும் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மனதில் எழக்கூடிய இந்த சந்தேகங்களுக்கும் சண்டைகளுக்கும் இன்று நல்ல தீர்வுகளை காணலாம். பிள்ளைகளால் இருந்து வந்த மனசோர்வு மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மன குழப்பங்கள் நீங்க இன்று வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது.